Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல Nomination முடிஞ்சதுக்கு அப்புறமா யார் யார் எப்படிலாம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல 6 நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா மாயா, நிக்சன், தினேஷ், மணி, ரவினா, விஷ்ணு இந்த 6 பேருமே நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த 6 பேர்ல இருந்து தினேஷை தவிர வேற யாரு வெளியே போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் Nomination லிஸ்ட் இருக்குது. இருந்தாலும் மாயா, ரவினா, நிக்சன் இந்த 3 பேரையும் வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் நிம்மதியா எபிசோட் பார்க்கலாம். நமக்கு காண்டாகாது. டாஸ்க் இருக்குதோ ஃபன் இருக்குதோ அதெல்லாம் வேறங்க. இருந்தாலும் பாக்குற நமக்கு டென்ஷன் ஆகாம இருக்கணும் அப்படின்னா இந்த கேவலமான 3 பேர்ல இருந்து ஏதாவது 2 நபர் வெளியேறினா நல்லா இருக்கும். அதுலயும் குறிப்பா இந்த மாயா வெளியே போனா ரொம்பவே ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த Nomination ல மணியை நிக்சன் நாமினேட் பண்ணதுக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லியிருக்கான். அதை சொல்லிதான் மணியை பொறுத்தளவுல ரவீனா கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கான். என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் தான் எல்லாருக்கும் திணிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்படின்னா இவன் குரூப்பா தானே கேம் விளையாண்டுட்டு இருக்கான், இவன் தனியா கேம் விளையாடல அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதாவது மணியை பொறுத்தளவுல மாயாவுக்கோ பூர்ணிமாவுக்கோ இப்படி ஒரு காரணத்தை சொல்லியிருப்பாரு. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் நிக்சன் வந்து மணியை குறை சொல்லியிருக்கான் அப்படிங்கறது தான் என்னோட கணிப்பு. ஆமாங்க, அவனை பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா இவங்க 2 பேருமே இரு கண்கள் மாதிரி. இப்போதைக்கு அவனுக்கு தடவுறதுக்கு ஆள் அப்படின்னா பூர்ணிமா தான். அப்படி இருக்கும்போது பூர்ணிமா மாயா குரூப்புக்கு ஏதாவது ஒன்னா நிக்சன் தான் கேள்வி கேட்பான். அந்த வகையில நிக்சன் வந்து மணி கிட்ட கேள்வி கேட்டிருக்கான். இதனாலதான் மணியை பொறுத்தளவுல நிக்சன் என்னப்பா கேம் விளையாடுறான், அவன் குரூப்பா தான் விளையாண்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அடுத்ததா விசித்ரா பேசுறத காட்டுறாங்க. அதாவது விசித்ரா வந்து தினேஷ குறை சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் என்ன பேசினாலும் அதை தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு தப்பாவே பேசிக்கிட்டு இருக்காரு தினேஷ் அப்படிங்கிற மாதிரி விசித்ரா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தினேஷை பொறுத்தளவுல விசித்ராவை பத்தி நிக்சன் பேசிக்கிட்டு இருக்காரு. விசித்ராவை பொறுத்தளவுல இப்ப எதுக்காக வாண்டடா என்னோட பேரை இழுக்கிறாங்க, அவங்க பேசுறது எல்லாமே என்ன ட்ரிகர் பண்ற மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி விசித்ராவை பத்தி தினேஷ் வந்து குறை சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா நிக்சனும் ரவினாவும் பேசிட்டு இருக்காங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. இந்த promo வை பொறுத்தளவுல Nomination னால பல குழப்பங்கள் வந்திருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த விசித்ரா தினேஷ் இவங்க 2 பேரோட பிரச்சனை ஓயிற மாதிரியே இல்ல அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்தளவுல இவங்களுக்குள்ள இருக்கிறது ஒரு ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. அதே மாதிரியே மக்கள் எல்லாருமே ஆவலோட காத்துக்கிட்டு இருந்த மாயாவோட Nomination நடந்திருக்குங்க. மாயா, நிக்சன், ரவீனா இவங்க எல்லாருமே Nomination லிஸ்ட்ல வந்திருக்காங்க. அந்த வகையில இந்த வாரம் நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க, யாரை வெளியே அனுப்ப போறீங்க அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்குது. என்ன பொறுத்தளவுல இந்த வாரம் மாயா, நிக்சன் அப்படிங்கிற 2 கேவலமான ஜென்மங்கள் வெளியேறணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.